பாஜக தலைமையில் சிலர் அப்படின்னு சொல்லி நடிகர் Vijay பேசியிருக்காங்க.
பாஜக தலைமையில் இல்லை, தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திமுக தலைமை, எடப்பாடியார் தலைவர். இது ஊரறிந்த உண்மை. விஜய்க்கு பாவம் ஒன்றுமே தெரியாது. அவர் எங்க இருக்கிறாரு, எப்ப விழிக்கிறாரு, எப்ப தூங்குறாருங்கிறது யாருக்கும் தெரியாது.
செய்தித்தாள் படிக்கிறது, டிவி பார்க்குறது, செய்தி ஊடகம்.
செய்தித்தாள் படிப்பதில்லை, டிவி பார்க்கறதில்ல, ஊடக நண்பர்களை நேரடியாக தொடர்பு வைக்கிறதில்ல. உங்க மாதிரி சகோதரர்கள்ட்ட பேசினா தானே விவரம் விளக்கம் தெரியும். அவர் பேசுறது மூணு நாலு பேர் புஸ்ஸி புஸ்ஸி ருசி இந்த மாதிரி ஆளுகளோட பேசுறாரு. அதுக்கு தகுந்த ரிசல்ட் தான் கிடைக்கும். நாங்கள் வீதியில தெருவில் விடிய விடிய பகல் இரவெல்லாம் சுத்துற பாருங்க. எட்டு மணிக்கே இன்னைக்கு காலையில் இங்கே ஆரம்பிச்சிட்டோம். சென்னையிலிருந்து நேற்று சாயங்காலம் காலையில் எட்டு மணிக்கு வந்து எம்எல்ஏ, நான், பகுதி செயலாளர், மாவட்ட இளைஞரணி செயலாளர், ஆமாம் ஆமாம் ஆமாம், வட்ட செயலாளர் எல்லாம் சேர்ந்து காலையில் எட்டு மணிக்கு எங்கள் வேலையை தொடங்கிட்டோம். இந்த எக்ஸ்பிரஸ் எடப்பாடியார் எக்ஸ்பிரஸ் செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போய் மே மாதம் எடப்பாடியார் முதலமைச்சராக பொறுப்பேற்பதை எந்த கொம்பாதி கொம்பனாலும், Vijay அல்ல எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது.
அம்மா ஆட்சி, அம்மா ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி.
எம்ஜிஆர் ஆட்சி, அம்மா ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைந்தே தீரும். இருநூத்தி பத்து சீட்டு வெல்வோம், வெற்றி நிச்சயம்.
மக்களுக்கு நல்ல.
வெல்வதே லட்சியம், வெற்றியே நிச்சயம்.
அடுத்த ஸ்பாட்.